ஓம் varahi யே போற்றி போற்றி, ஓம் varahi தாயே போற்றி போற்றி, பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க varahi அம்மன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. நீ இதுவரை அனுபவித்த வேதனைகள் அனைத்தும் என் நெஞ்சை பிழிகின்றன. இனி அப்படி நடக்க விடமாட்டேன் தங்கமே. என் ஆசிர்வாதம் இப்பொழுது உனக்கு முழுமையாக கிடைத்துவிட்டது. நீ நீண்ட காலமாக ஏங்கி வேண்டி நின்றது அனைத்தும் மிக விரைவில் உன்னை தானாய் தேடி வந்து உன் கையில் விழப்போகின்றது தங்கமே. என்னை நம்பி எழுந்து அந்த ஆச்சரியத்தை கண்டு களி தங்கமே. நீ பட்ட வலி கொஞ்சமல்ல, அதிகமாக உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களை நீ அனுபவித்து விட்டாய். உன்னை துரத்தி கொண்டிருக்கும் கடுமையான துயரத்திலிருந்து விடுபட முடியாமல் கடும் வேதனை அடைந்து அதை பகிர்ந்து கொள்ளக்கூட எவருமே இல்லையே என்று நீ கலங்கிக் கொண்டிருந்த உன்னை நான் தேர்ந்தெடுத்து உன் துயர் துடைக்க உன்னை தேடி நீ இருக்கும் திசையை நோக்கி ஓடி வந்திருக்கின்றேன் தங்கமே. நான் விரும்பாமல் எவரும் என்னை தேடி வர முடியாது. இழந்ததையெல்லாம் உனக்கு மீண்டும் மீட்டு தருவேன் தங்கமே. உனது முன்னோர்களும் உன்னை பெற்ற தெய்வங்களும் செய்த பூர்வ ஜென்ம பந்தமும் புண்ணியங்களும் என்ன தெரியுமா? நான் உனக்கு வணங்கும் தெய்வமாக கிடைத்ததுதான். அதனால்தான் நான் உன்னை தேர்ந்தெடுத்து உன்னை தேடி உன்னுடன் இருப்பதற்காக வந்திருக்கின்றேன். எந்த சூழ்நிலையிலும் தனிமையில் இருக்கும் பொழுது யாரும் இல்லையே, எனக்கு யார் இருக்கின்றார்கள், எனக்கு யார் உதவி செய்வார்கள் என்று நினைத்து கலங்கிக் கொண்டிருக்காதே தங்கமே. எப்படி நடக்கப் போகின்றேன் என்று கண்ணீர் மல்க என் பாதங்களில் விழுந்து அழுது கொண்டிருக்கின்றாய். காத்திரு தங்கமே, சற்று பொறுமையாக இரு. உனக்கு வேண்டியதை செய்ய நான் இருக்கும் பொழுது எதற்காக நீ கலங்குகின்றாய்? தக்க சமயத்தில் உன்னை தேடி வந்து வேண்டியதை தந்து உன்னை வழிநடத்தி செல்லவே உன் தாய் நான் இருக்கின்றேன். நீ விரும்பிய தோற்றத்தில் நான் உனது கண் முன்னே தோன்றுவேன் தங்கமே. உன்னை பாதுகாத்து வழி நடத்தி உயர்த்துவதே எனது தலையாய கடமை. மீண்டும் உனது கைகள் ஓங்கப் போகின்றது. நான் இருக்கும் இடத்தில் எவரையும் நெருங்க விட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் என்னை நம்பி வந்த உன்னை கைவிடவே மாட்டேன். படிப்படியாக உயரப் போகின்றாய் தங்கமே. அதை நானும் கண்டு களிக்கப் போகின்றேன். ஆகவே எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே தங்கமே. உன் வாழ்க்கை நிச்சயம் ஒளிமயமாக மாறப்போகின்றது.
நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ ஏன் நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆறுதல்கள் நடைபெறப் போகின்றது. உன்னுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவப் போகின்றது. உன்னை விழ வைக்க இந்த அகிலமே வந்தாலும் அஞ்சாதே. உன்னை வாழ வைக்க உன் அம்மா நான் உள்ளேன். உனக்கென்று ஒரு தனி திறமை உண்டு. உன்னை அடுத்தவருடன் ஒப்பிட்டு தரம் தாழ்த்தி கொள்ளாதே. உனக்கென்று உள்ள திறமை மற்றவருக்கு இருக்காது. என்றும் நீ நீயாகவே இரு. தனித்திரு. நம்பிக்கையுடன் தளராமல் முன்னேறு. முயற்சி செய்து கொண்டே இரு. வாழ்வில் முன்னேற்றம் ஒரு பொழுதும் தானாக வராது. நீ முயற்சி செய்ய செய்யதான் உன் வாழ்வில் முன்னேற்றம் வரும். சிங்கத்தின் இரைக்காக மட்டுமே மான்கள் படைக்கப்பட்டிருந்தால் அதற்கு வேகமாக ஓடும் கால்களை படைத்திருக்க மாட்டான் இறைவன். அதை போல பிரச்சனைகளை கொடுக்கும் இறைவன் சமாளிக்கும் திறமையையும் கொடுத்திருக்கின்றான். துணிந்து நில், துணிந்து செயல்படு. எதற்காகவும் பயம் கொள்ளாதே. தேவையற்றதை நீ நினைவில் தேக்கி வைத்தால் மனதில் உனக்கு பாரம் கூடும். அவ்வப்போது ஆராய்ந்து அழித்துவிடு. அப்பொழுதுதான் நிம்மதி கூடும். வலிகளை மறந்துவிடு தங்கமே. இது நாள் வரை நீ பட்ட வலிகள் அனைத்தும் மறைந்து போகும் அளவிற்கு மிக பெரிய சந்தோஷத்தை நான் உனக்காக தர காத்திருக்கின்றேன். அதை வரவேற்க நீயும் உற்சாகத்தோடு காத்து கொண்டிரு தங்கமே. சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகின்றாய். மறந்து விடாதே. நாளை உனக்கு மிகவும் மகிழ்ச்சியான நாள். பேரின்ப மகிழ்ச்சி உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. நீ உன்னுடைய வாழ்க்கையில் பேரின்ப மகிழ்ச்சி உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. நீ உன்னுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை எதிர்பார்த்துதானே காத்து கொண்டிருக்கின்றாய். அந்த சந்தோஷம் நாளையே உனக்கு கிடைக்கப் போகின்றது. ஒவ்வொரு நாள் இரவிலும் பல கவலைகளை மனதில் சுமந்து கொண்டு கண்ணீருடன் உறக்கம் கொள்கின்றாய். இன்று நீ சந்தோஷமாகவே உறக்கம் கொள் தங்கமே. நாளை என்ன மகிழ்ச்சி என்னை தேடி வரும் என்ற எதிர்பார்ப்போடு இந்த இரவை கழித்து வா தங்கமே. நாளை உனக்கான நாள். நாளை விடியல் நல்விடியலாக மாறப்போகின்றது. இது நாள் வரை நீ பல சோதனைகளை கடந்து வந்து விட்டாய். இனி வரும் நாட்கள் நீ சாதனை படைக்கும் நாட்களாக இருக்க போகின்றது. நீ சிறு விஷயத்தை கூட மிக பெரியதாக யோசித்து நீயும் நிம்மதி இல்லாமல் உன்னை சுற்றியுள்ளவரும் நிம்மதி இல்லாமல் இருக்கின்றார்கள். நீ அதிக அளவிற்கு வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உனக்கு வெளியில் இருக்கும் கஷ்டங்களை காட்டிலும் உன் மனதில் நீ யோசிக்கும் எண்ணங்கள் தான் அதன் வெளிப்பாடாய் நீ மற்றவர்களிடம் பேசும் வார்த்தைகளால் தான் நீ செய்வது அறியாது சக்தி இல்லாமல் தளர்ந்து காணப்படுகின்றாய். அனைத்தும் மாறப்போகின்றது தங்கமே. முன்பு இருப்பது போல சந்தோஷமான வாழ்க்கையை இப்பொழுதும் நீ அனுபவிக்கப் போகின்றாய். எவன் ஒருவன் எப்பொழுதும் என்னை அன்புடன் நினைத்து கொண்டிருக்கின்றானோ அவனின் ஆபத்துகளை அழிக்க நான் என்றும் விழித்திருப்பேன். எப்பொழுதும் அம்மா என்னை எப்படியாவது காப்பாற்றி விடுங்கள் என்று திரும்ப திரும்ப என்னுடைய நாமத்தையே உச்சரித்துக் கொண்டிருக்கும் உன்னை நான் விட்டு விடுவேனா தங்கமே? நிச்சயம் உன்னை விட்டுவிட மாட்டேன். எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். கூடிய விரைவில் மிக பெரிய நல்ல செய்தியை நீ கேட்பாய். சந்தோஷமாக இரு தங்கமே. எந்த கவலையும் உனக்கு வேண்டாம். நீ இழந்தது மீண்டும் கிடைக்கத்தான் போகின்றது. நான் சொல்வது யாவும் நடக்கத்தான் போகின்றது. எங்கு போய்விடப் போகின்றது? அமைதியாக இரு தங்கமே. அது பிரம்மாண்டமாக வேறு வடிவில் உன்னை வந்து சேரும். உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எந்த விதமான அஸ்திரமும் உன்னை நெருங்காது. உன்னிடம் உள்ள உன் தாய் நான் மிகப்பெரிய சக்தி. என்னை மீறி யாராலும் உன்னை எதுவும் செய்ய முடியாது. நான் இருக்க நீ ஏன் பயப்படுகிறாய்? தூக்கம் இல்லாமல் ஏன் தவிக்கிறாய்? உனது அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்க ஒரே வழி நான் மட்டுமே. கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். பிறகு உன் கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் varahi தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. ஓம் varahi தேவியே போற்றி போற்றி.